வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம் உள்ளங்களை புதுப்பிக்க சொல்லுகின்றன. நாம் கடவுளின் பணியாளர்கள் என்பதை நம் வார்த்தைகளால் மட்டுமல்ல, நம் நடத்தை, பொறுமை, தியாகம், அன்பு ஆகியவற்றின் வழியே வெளிப்படுத்த வேண்டும் என்று பவுல் நமக்கு சொல்கிறார். இதேபோல் இயேசு நம் ஒவ்வொரு எதிர்ப்புக்கும் எதிரான பதிலாக அன்பையும் மன்னிப்பையும் விரும்புகின்றார். தீமைக்கு தீமையால் பதிலளிக்காமல் நமக்கு கேடு செய்தவர்களுக்கும் நன்மை செய்வதற்கான அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதினொன்றாம் வாரம் திங்கள். முதல் வாசகம். நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எவரும் குறை கூறா வண்ணம் எங்கள் திருப்பணியை ஆற்ற விரும்புகிறோம். எனவே நாங்கள் எவருக்கும் இடையூறாக இருப்பதில்லை. மாறாக அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் கடவுளின் பணியாளர்கள் என்பதை எங்கள் நடத்தையால் காட்டுகிறோம். வேதனை, இடர், நெருக்கடி ஆகியவற்றை மிகுந்த மன உறுதியோடு தாங்கி வருகிறோம். நாங்கள் அடிக்கப்பட்டோம், சிறையில் அடைக்கப்பட்டோம், குழப்பங்களில் சிக்கினோம், பாடுபட்டு உழைத்தோம், கண் விழித்திருந்தோம், பட்டினி கிடந்தோம். தூய்மை, அறிவு, பொறுமை, நன்மை, தூய ஆவியின் கொடைகள், வெளிவேடமற்ற அன்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறோம். உண்மையையே பேசி வருகிறோம். கடவுளின் வல்லமையை பெற்றிருக்கிறோம். நேர்மையே எங்கள் படைக்கலம். அதை வலக்கையிலும் இடக்கையிலும் நாங்கள் தாங்கியுள்ளோம்.
போற்றுவோர் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. புகழுவார் புகழலும் இகழுவார் இகழலும் எங்களை பார்ப்பதில்லை. ஏமாற்றுவோர் என அவர்களுக்கு தோன்றினாலும் நாங்கள் உண்மையான பணியாளர்கள். அறிமுகமில்லாதோர் என தோன்றினாலும் எல்லாரும் எங்களை அறிவர். செத்து கொண்டிருப்பவர்கள் என தோன்றினாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுமையாக தண்டிக்கப்பட்டோர் என தோன்றினாலும் நாங்கள் கொல்லப்படவில்லை. துயருற்றோர் என தோன்றினாலும் நாங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏழையர் என தோன்றினாலும் நாங்கள் பலரை செல்வராக்குகிறோம். எதுவும் இல்லாதவர் என தோன்றினாலும் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். நற்செய்தி வாசகம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் பல சமயங்களில் நம்மிடம் ஒரு பதிலை எதிர்பார்க்கும். கோபம் கொடுப்பவர்களுக்கு கோபமாக, காயம் கொடுப்பவர்களுக்கு பழிவாங்கும் மனதுடன். ஆனால் நம் இறைவன் இயேசு கிறிஸ்து அவர் எதிர்க்கப்படும் போதும் அமைதியாக இருந்தார். கயிறுகளால் அடிக்கப்பட்ட போதும் சாபம் இல்லாமல் மன்னிப்பை தந்தார். இதுதான் உண்மையான ஆவிக்குரிய வல்லமை. இதுதான் கடவுளின் பணியாளருக்கே உரிய கடமை. நாம் துன்பம், பழிவாங்குதல் போன்றவற்றை அனுபவிக்கும் போது அவை நம்மை ஒடுக்க வேண்டியதல்ல. அவை நம்மை இறைவனுக்கு நெருக்கமாக அழைத்துச் செல்லும் வாய்ப்பாக இருக்க வேண்டும். நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களின் வாழ்க்கையிலும் இயேசுவின் ஒளியையும் அமைதியையும் பொறுமையையும் கொண்டு செல்ல வேண்டும். ஜெபம். தெய்வீகமான ஆண்டவரே, இன்றைய வாசகங்கள் வழியாக நான் எப்போதும் உம்முடைய பணியாளர்களாக வாழும் திருப்தியையும் தூய ஆவியால் நடத்தப்படும் மனநிலையையும் வளர்த்திடும் கிருபையை அளிக்க வேண்டுகிறேன். ஏனென்றால் உலகம் எங்களிடம் வெவ்வேறு பதில்களை எதிர்பார்க்கும் போது நாங்கள் இயேசுவைப் போல பதிலளிக்க வேண்டும். அன்புடன், தயையுடன், பொறுமையுடன் எங்களை பாவங்களில் இருந்து விடுவித்து நீதி வழியில் நடத்தும் உமது கரங்களை பற்றி கொண்டிருக்க அருள் தாரும்.
அந்த வகையில் எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் உம்மை அறியாதவர்களுக்கும் உம்மை நோக்கி அழைக்கும் சாட்சியாக இருக்க உதவும். இவ்வாறு இன்று தொடங்கி ஒவ்வொரு நாளும் நாங்கள் புனித வழியில் உம்மை நோக்கி செல்கின்ற விசுவாச பயணிகளாக இருக்க ஆசைப்படுகின்றோம். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.